அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. தற்பொழுது பிரம்பு மற்றும் கற்பூரம் வைத்து உத்தரவு பெட்டியில் பூஜை செய்யப்பட்டு வருகிறது என்றும் சொல்லலாம். அப்படி பூஜை செய்யப்பட்ட பொருளால் 12 ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது, அதில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த சூழ்நிலையிலும் எடுத்த வேலையினை கொடுத்த நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. அதே போல் இந்த ஆண்டு உங்களுடைய குழந்தைகளால் மனதில் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நேரமாகும். அது மட்டும் இல்லாமல் சிலருடைய குழந்தைகள் வெளிநாடு சென்று கல்வி பயிலும் வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. என்ற தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய நேரமாகும். அதே போல புதிய பொறுப்புகளை ஏற்று நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இருந்து வந்த பயங்கள் அனைத்தும் விலகி கவலைகள் இல்லாமல் காணப்படக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலைகளையும் திறன்பட சமாளிக்கும் திறமை ஏற்படக்கூடிய நேரமாகும். எதிராக நின்ற போட்டியாளர்கள் படுதோல்வி அடையக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். அதே போல சகோதரர் வகையில் அன்புடன் நடந்து கொள்வார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. நேரத்தில் துணிச்சலான காரியங்களிலும் ஈடுபாடு உண்டாகக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அந்த பிரச்சனைகள் நொடி பொழுதில் மறைந்து போவதற்கான நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். செய்யக்கூடிய தொழிலை புதியவர்களை நம்பி வேலைகளை ஒப்படைக்க வேண்டாம். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. தன்னம்பிக்கையே தாரக மந்திரம் என்கிற ரீதியில் பணிபுரியக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகமும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. உங்களுடைய நண்பர்களுக்கும் மற்றும் கூட்டாளிகளுக்கும் உதவிக்கரம் நீட்டக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. நேரத்தில் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகள் உங்களது பேச்சை கேட்டு நடந்து கொள்வது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மதிப்பை உயர்த்துவதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படலாம். அதே போல சமூகத்தில் நல்ல நிலைக்கு வரக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. உங்களுக்கு கீழ் வேலை செய்யக்கூடியவர்கள் உங்களது பேச்சை கேட்டு நடந்து கொள்ளக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதாகும். செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பணி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு இரண்டுமே கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது.
இல்லாமல் மேலதிகாரிகள் உங்களுக்கு புதிய பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். அதே போல உடல் சோர்வு, மனத்தெளிவின்மை அனைத்தும் விலகக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. ஊழியர்களிடம் இதுவரை இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்தும் விலகக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. இதுவரை இருந்து வந்த பண பிரச்சனைகள் அனைத்தும் விலகக்கூடிய நேரமாகும். இதுவரை இழுபறியிலிருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. அரசிடமிருந்து ஆதாயங்கள் மற்றும் சலுகைகளை பெறக்கூடிய காலகட்டமாகும். நாள்பட்ட நோயினால் அவதிப்பட்டு வந்தவர்கள் அந்த பாதிப்பிலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. அதே போல புதிய நண்பர்களின் தொடர்பு தானாகவே தேடி வரக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வியாபாரிகளின் கொடுக்கல் மற்றும் வாங்கல்களில் நன்மைகள் காணக்கூடிய நேரமாகும். எந்த விதமான போட்டிகளையும் சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. விற்பனை பிரதிநிதிகள் சிறப்பாக பணியாற்றக்கூடிய நேரமாகும். அதே போல அதிக லாபம் தரும் பொருட்களை வாங்கி விற்பனை செய்யக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். அது மட்டும் இல்லாமல் வங்கி கடன்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. சிறிய அளவில் விற்பனையை விரிவுபடுத்த முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அது நிறைவேறக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். நீங்கள் எதிர்பாராத இடங்களிலிருந்து விரும்பிய உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகலாம். அதிகாரமிக்க பதவிகளும் உங்களை தேடி வருவதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படலாம். நேரத்தில் வெற்றிகள் தருவதற்கான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது என்று சொல்லலாம். போல உங்களை புதிய வாய்ப்புகளும் தேடி வரக்கூடிய நேரமாகும். திறமைகளை வெளிப்படுத்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. பொருளாதார வசதிகள் மேம்படுவதற்கான சூழ்நிலைகளும் உருவாகலாம். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகளும் உருவாகும் என்றும் சொல்லலாம். இழுபறியிலிருந்து வந்த காரியங்கள் அனைத்தும் சுமூகமான முடிவடைவதற்கான சூழ்நிலைகளும் உருவாகலாம். குடும்பத்தில் நல்லெண்ணங்கள் ஓங்குவதற்கான காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. அதே போல கணவரிடம் நல்ல உறவுகள் அமையக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். நேரத்தில் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. புதிய ஆலயங்களுக்கு சென்று வருவது ரொம்பவே நல்லதாகும். பொருளாதாரம் நன்றாக இருக்கக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. இருந்து வந்த கடன் தொல்லைகள் அனைத்தும் விலகுவதற்கான நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். கடினமாக உழைத்து கணிசமான மதிப்பெண்கள் பெறக்கூடியவர்கள் அவர்களுடைய சகோதரர் உதவியால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. அதே போல பயிற்சியும் முயற்சியும் உங்களை வெற்றி பாதையில் எடுத்துச் செல்வதற்கான நேரமாகும்.
பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களிடம் நல்ல முறையில் பழகுவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகலாம். பேசக்கூடிய வார்த்தைகள் கூட உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். நீண்ட நாட்களாக வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த பொருள்கள் அனைத்தும் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகக்கூடிய நேரமாகும். அதே போல பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் சுமூகமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. போல பூமி, வேலை, நிலம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இரண்டு மனநிலையில் இல்லாமல் ஒரே முடிவாக எடுப்பது பெரிய வெற்றியை உண்டாக்கும் என்றும் சொல்லலாம். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகக்கூடிய நேரமாகும். போல சின்ன சின்ன பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். இந்த நேரத்தில் பணம் மற்றும் தூக்கத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. அதே போல பெரிய வீடுகளை கட்டுவது, பெரிய படிப்பு படிப்பது, அரபு நாடுகளுக்கு செல்வது போன்ற யோகங்கள் உண்டாவதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படலாம். அதே போல முதலீடுகள் அனைத்தும் லாபத்தை தரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நேரமாகும். அதே போல 2-3 முறை முயற்சி செய்தும் அலைச்சலாகியும் முடிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். நேரத்தில் தடைகள் அனைத்தையும் முறியடித்து காரிய வெற்றிகள் காணக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். அதே போல குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருகக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. ஏதேனும் ஒரு காரணத்தினால் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு மற்றும் பாசமும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் அதற்கான வாய்ப்புகளும் உருவாகலாம். நல்ல வரன்கள் கிடைக்கக்கூடிய நேரமாகும். அதே போல குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. இந்த நேரத்தில் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக சாதகமான சூழ்நிலைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த நேரத்தில் உடல் நலனில் அக்கறை காட்டுவது ரொம்பவே நல்லதாகும். அதே போல வேலை பார்ப்பவர்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய நேரமாகும். அவர்களுடைய ஒப்பந்தங்கள் மற்றும் கோரிக்கைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளும் உருவாகலாம். பரிகாரமாக செவ்வாய்க்கிழமை நாளில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனை வணங்குவது ரொம்பவே நல்லதாகும். அதே போல நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி கோளாறு பதிகம் பாராயணம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை நாளில் எலுமிச்சை மாலையே அம்மனுக்கு சாத்தி வலம் வந்து வணங்குவது நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் சொல்லலாம். அதே போல முன்னோர் வழிபாடு நாள்தோறும் செய்வதன் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. நேரத்தில் நீங்கள் நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்படுவது ரொம்பவே நல்லதாகும். நினைத்த வேலையை நினைத்தபடி செய்யக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது.
குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். இரவில் திருப்தி தரக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய நேரமாகும். இந்த நேரத்தில் அனைத்து விஷயங்களிலும் திட்டமிட்டு செயல்படுவதால் சூழ்நிலைகள் உருவாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நேரத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. அதே போல வாங்க நினைத்த சொத்துக்கள் அனைத்தும் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உருவாகலாம். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுவதற்கான நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. அதே போல சில உறவினர்கள் வீட்டு திருமணத்தை முன்னின்று நடத்தக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் இருக்கிறது. பொருள் வாங்க இதுவரை திட்டமிட்டிருந்தால் அனைத்தும் கைகூடக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.